ஏதாவது eveningsnacks செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப மாமியார் வீட்டில் வந்து கொடுத்து அனுப்பிச்ச அந்த பழத்தட்டில் வந்து அன்னாசி பழம், அதாவது சபரிமலைக்கு போயிருந்தாங்க, அவங்க கொடுத்து அனுப்பிச்ச பழத்தட்டில் வந்து அன்னாசி பழம், பழங்கள், பஞ்சாமிர்தம், மிட்டாய், திருநீர்லாம் இருந்தது. இந்த அன்னாசி பழத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தட்டு ஆகிற அளவுக்கு சின்ன சின்னதாக வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். எனக்கு சாட் மசாலா வந்து இருந்த ஞாபகம், செல்ஃபில் தேடி பார்க்குறப்ப சாட் மசாலா இருந்தது. எப்பவுமே இந்த மாதிரி பழங்களுக்கு வந்து சாட் மசாலா போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு காஷ்மீர் தூள் வந்து ஒரு ஸ்பூனு உப்பு, இதெல்லாம் வந்து நல்லா கையால் நல்லா கலந்துக்கிட்டு இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச அன்னாசி பழத்தை நல்லா கலந்துக்கிறது. கடைசியாக வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறது, அதையும் பிசைஞ்சு வச்சுக்கிறது. நல்லா எண்ணெயில் வந்து கலந்து நல்லா பரட்டி வச்சுக்கிட்டு அடுப்பத்தை வச்சு இந்த தோசை சட்டி, உங்கள் வீட்டில் கம்பி வலை இருந்ததுன்னா கம்பி வலை, இல்லை நான் வந்து தோசை சட்டி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மசாலா, சாட் மசாலா, காஷ்மீர் தூள், மிளகாத்தூள், உப்பு கலந்து வச்சு அன்னாசி பழ துண்டுகளை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு மீடியமாக வச்சு கொஞ்சம் அப்பப்போ எண்ணெயை விட்டு நம்ம வந்து இந்த கோழிக்கு வந்து கிரில் கோழி வந்து செய்வோம் இல்லையா, அது மாதிரி சுடுற மாதிரி நல்லா வேக வச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து சர்க்கரை தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிரில் pineapple வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும்.